தொடங்கலாம். முதல் சொல்லுக்கான முயற்சி.
ஆழம்.
ஆலம்.
ஆழம். ஆந்தை.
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 ம், அது என்ன சொல்லுன்னு பார்ப்போம்.
ஆவல்.
ஆவணி தெரியுமா?
தெரியும் ஐயா.
அப்படின்னா
ஒரு மாதம், தமிழ் மாதம்.
மாதத்தின், தமிழ் மாதத்தின் பெயர். சரி, பா இரண்டாவது சொல்லுக்கு போகலாம்.
கடல்.
கடல்.
கருவி.
கருவி.
களம்.
நான் களம் போட்டுறேன், நீ சொல்லிட்டு அவசரப்பட்டுட்ட.
களவு.
களவு. லா வரலையேம்மா, நீ திரும்ப லா சொல்ற. அழகா ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சிட்டியே நீ. அதை வர்றதுக்குள்ள அடுத்து அவசரப்பட்டு மூணாவது சொல்லிட்ட. இல்லைன்னா ஒரு ஊகம் உன் கையில இருந்திருக்கும். உங்க பள்ளி அணியை கேட்போம்.
கனவு.
இது என்ன சொல்லுன்னு பார்ப்போம். கனவு. தெரியுமா அந்த சொல்?
தெரியும் ஐயா.
சரி, இன்னும் ஒரு சொல் கண்டுபிடிக்கணுமா? இப்ப மூன்றாவது சொல்லுக்கான முயற்சி.
கடல்.
கடல்.
கனிவு.
கனிவு.
கவிதை.
கவிதை. ஆறு மதிப்பெண்கள்மா உனக்கு.